இப்போ உங்களை அறிமுகப்படுத்திட்டு கேள்வி.
என்னோட பேர் வந்து ஸ்டாலின், மயிலாடுதுறையிலிருந்து வரேன். என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல 370வது அந்த தனி சிறப்பு சட்டத்தை வந்து நீக்கப்பட்டதை நம்ம தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு வந்து ஆதரிக்கிறாங்களா இல்லை எதிர்க்கிறாங்களா? ஏன்னா அவங்களும் இஸ்லாமியர்கள் தான், காஷ்மீர்ல உள்ளவங்களும் இஸ்லாமியர்கள் தான். அடுத்து வந்து அயோத்தியில வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை வந்து ஒரு கருப்பு தினமா கொண்டாடுறாங்க. ஆனா அந்த நாள் வந்து அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்துக்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நாங்க வந்து கட்டாயம் நாங்க வந்து ராமருடைய கோயிலை நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மதவாத பிரிவினை வந்து உருவாக்கி அதுல இருந்து அரசியல் ஆதாயம் அடைகிறத வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்ல மறுக்கிறீங்களா?
சரிங்களா? அது காஷ்மீர்ல 370 35A பிரிவு இருக்குல்ல, அந்த பிரிவை நீக்கினது எல்லாருமே எதிர்க்கிறாங்க.
முதல் கேள்வி.
முஸ்லீம்கள் தான் அங்க இருக்கிறாங்க, நீங்களும் முஸ்லீம்கள் தான், NTF முஸ்லீமு. அதனால நீங்க அந்த 370 பிரிவையும் 35A பிரிவையும் நீக்கியது வந்து உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு விஷயம் அவர் கேட்கிறாரு.
ம்
ரெண்டாவது விஷயம் வந்து அவர் பாபரி மஸ்ஜிதை பத்தி கேட்கிறாரு.
ம்
பாபரி மஸ்ஜித் இடிச்சது வந்து அது சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு அவர். அதான் கேட்கிறாரு.
அதாவது இப்ப காஷ்மீர்ல ஒரு சிறப்பு சட்டம்னு ஒண்ணு இருந்ததை எடுத்துட்டாங்க. 335A எடுத்துட்டாங்க, 371 எடுத்துட்டாங்க. இதை வந்து அங்க முஸ்லீம்கள் தான் வாழ்றாங்க. அதனால அங்க உள்ளவங்க எதுக்குற மாதிரி நீங்க எதுக்குறீங்களா, இந்த அரசாங்கம் செஞ்சதுங்கிறதுக்கு ஆதரிக்கிறீங்களா? அதான் கேள்வி. முதல் விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா அப்படின்னு இதை பார்க்க கூடாது. நியாயமா நியாயம் இல்லையா, அது முஸ்லீமுக்கு உள்ளதா இருந்தாலும் நியாயம்டா நியாயம்தான், முஸ்லீம் அல்லாத மேட்டரா இருந்தாலும் அநியாயம்டா அநியாயம்தான். நம்ம எல்லாருடைய பார்வை எப்படி இருக்கணும்னு கேட்டா, நியாயத்தின் பக்கம் நம்ம நிக்கணும், அநியாயத்தின் பக்கம் நிக்க கூடாது. இப்ப காஷ்மீர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலத்துக்கும் இல்லாம அவங்களுக்கு ஏன் இந்த 370 சட்டம் கொடுத்தாங்க? 35A சட்டம்னு தமிழ்நாட்டுக்கு இல்ல, அவனுக்கு ஏன் வந்துச்சுன்னு முதல் சிந்திக்கணும் நீங்க. அதாவது அவனுக்குன்னு சிறப்பு சட்டம், முஸ்லீம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அவனுக்கு மட்டும் சிறப்பு சட்டம்னு கொடுத்தாங்கல்ல, ஏன் கொடுத்தாங்க? தமிழ்நாட்டுக்கு ஏன் தரல? ஆந்திராவுக்கு இல்ல, கேரளாவுக்கு இல்ல, அப்ப அங்கெல்லாம் இல்லாத, அப்ப சென்னை மாகாணம், சென்னை மாகாணத்துக்கெல்லாம் இல்லாத சிறப்பு சட்டம் அவனுக்கு இருக்குதுன்னா ஏன் இருக்கிறது, ஏன் இருந்தது என்ற வரலாறிலிருந்து நீங்க ஆரம்பித்தீங்கன்னா நியாயம் அநியாயம் தெரிஞ்சு போயிடும். ஏன் வந்ததுன்னு சொன்னா, வெள்ளைக்காரன் இந்த நாட்டை கையில வச்சிருந்தான், இந்தியாவை. இந்தியா வச்ச மாதிரி பாகிஸ்தானை வச்சிருந்தான். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூணு சேர்ந்தா இந்தியா. வெள்ளைக்காரன் காலத்துல இந்த இந்தியாவும் இந்தியா தான், பாகிஸ்தானும் இப்ப இருக்கிற பாகிஸ்தான் அதுவும் இந்தியா தான், இப்ப இருக்கிற பங்களாதேஷ் இருக்குல்ல அதுவும் இந்தியா. இந்த மூணும் சேர்ந்துதான் வெள்ளைக்காரன் காலத்துல இந்தியான்னு இருந்தது.
அந்த இந்தியாவுல காஷ்மீர் இருக்கல. நல்லா கவனிங்க, வெள்ளைக்காரன் கையில இருந்த இந்தியாவுல காஷ்மீருங்கிறது இருந்துச்சான்னா அது தனி ராஜா தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது வெள்ளைக்காரனுடைய கண்ட்ரோலில் இருக்கவில்லை. உங்களுடைய ஜனகணமன பாட்டுல இது வராது, சரியா? பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டாவெல்லாம் வரும், எதுவும் வராது, காஷ்மீர்லாம் வராது. ஏன்னு கேட்டா அந்த காஷ்மீர் வந்து இந்தியா இல்லாத ஒரு நாடு, வெள்ளைக்காரன் காலத்திலே ஒரு நாடா இருந்தது. அப்ப சுதந்திரம் கொடுக்கும்போது என்ன செய்யறான்னு கேட்டா, வெள்ளைக்காரன் வந்து இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு முதல் நாள் கொடுத்துறான், அடுத்த நாள் நமக்கு தர்றான். அவனுக்கு 14ல கொடுத்து நமக்கு என்ன செய்யறான், 15ல தர்றான். பாகிஸ்தான் சொல்லக்கூடியதுல பங்களாதேஷ் இருக்குல்ல, அதையும் பாகிஸ்தானை சேர்த்தான் பாகிஸ்தான் கொடுத்தான். பங்களாதேஷ் இந்திரா காலத்துல வந்து உண்டாக்கப்பட்டது. சண்டையிட்டு யுத்தம் செஞ்சு பாகிஸ்தான் பிரிச்சு வேற நாடு ஆக்குனாங்க. சுதந்திரம் அடையும் போது பங்களாதேஷும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரு நாடு பாகிஸ்தான், இந்தியா ஒரு நாடு. இந்த காஷ்மீர் இருக்கிறதுக்குல்ல, அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு மத்தியில நடுவுல இருக்கக்கூடிய வேற ஒரு நாடு. இப்படித்தான் நாடு விடுதலை அடைந்தது. அப்ப நாடு சுதந்திரம் அடையும் போது காஷ்மீர் ஒரு நாடு, பாகிஸ்தான் ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு. இதுதான் யதார்த்தம். சுதந்திரம் அடையும் போது அந்த சுதந்திர இந்தியாவுக்குள்ள காஷ்மீர் இல்லை, சுதந்திர பாகிஸ்தானுக்குள்ளேயும் காஷ்மீர் இல்லை. காஷ்மீருங்கிறது இந்தியாவிலும் சேராத, பாகிஸ்தானிலும் சேராத, வெள்ளக்காரனிடத்திலும் சேராத ஒரு தனி ராஜா ஹரிசிங் என்ற மன்னர், ஹரிசிங் என்ற ராஜாவை கொண்டு ஆட்சி நடந்த ஒரு அரசாங்கம், ஒரு நாடு. காஷ்மீர் ஒரு நாடு, நல்லா வச்சுக்கிறீங்க. இப்படி இருக்கும்போது வெள்ளைக்காரன் இருக்கிற வரைக்கும் போய் பிரச்சனையில போயிட்டானா, போன உடனே அந்த பாகிஸ்தான் பக்கத்தில் உள்ள பழங்குடி முஸ்லிம்கள் சில பேர், அவங்க எப்போது ஆயுதங்களை வைத்துக் கொண்டு ஒரு குழுவாக செயல்படுவாங்க. அந்த குழுவினர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இத ஒரு பாகிஸ்தான் ஒரு நாடு வந்த உடனே இந்த காஷ்மீர் வந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு பகுதி, நம்ம கைப்பற்றிக்கிறணும்னு சொல்லி அவன் உள்ள பூந்துட்டான். எதுக்குள்ள? காஷ்மீர்ங்கிற நாட்டுக்குள்ள புகுந்து ஒரு 40% காஷ்மீர் அவன் எடுத்துக்கிட்டான் உள்ள நுழைஞ்சி. நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே காஷ்மீருங்கிற தனி நாட்டுல பாகிஸ்தான்காரன் உள்ள பூந்து வர்றான் வர்றான் வர்றான். ஏன்னா அவன் சின்ன நாடு, பாகிஸ்தான் பெரிய நாடு, இந்தியா ஒரு பெரிய நாடு, காஷ்மீர் குட்டி நாடு. அந்த நாட்டுக்குள்ள என்ன செய்யறாங்க பாகிஸ்தானுடைய பழங்குடி மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் சப்போர்ட்டுடைய உள்ள நுழைஞ்சி ஒரு 40% இடத்தை வந்து அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. காஷ்மீர் கையில இல்ல. இதை பார்த்த உடனே அந்த ராஜா என்ன செய்யறாருன்னா நேர வந்து பதறிட்டு ஓடியாரு, இந்தியாவுக்கு வர்றாரு.
அப்ப நேரு பிரதமர், வல்லபாய் பட்டேல் வந்து உள்துறை அமைச்சர். அப்ப நேருட்ட வந்து என்ன செய்யறாரு, இந்த மாதிரி எங்களுக்கு நீங்க உதவி செய்யணும், பாகிஸ்தான்காரன் எங்க நாட்டை வந்து கைப்பற்ற வர்றான், நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப சப்போர்ட் பண்ணும்போது இந்தியா என்ன சொல்லுதுன்னா, சும்மா சப்போர்ட் பண்ண முடியுமா, எங்களுக்கு அதுல என்ன பெனிஃபிட் உனக்கு என்ன பெனிஃபிட் பேச்சுவார்த்தை நடத்தணும், சும்மா கொண்டாந்து நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம், என்ன பெனிஃபிட்னு கேட்டா நீ எங்களுக்கு கீழே வந்துடணும், இந்தியாவுக்குள்ள என்ன செய்யணும், நீ இருப்பதை ஒத்துக்கொள்ளணும். அதே நேரத்தில் வந்து முழுசா நீ வர தேவையில்லை, நீ வேற நாடு, அதனால உனக்குன்னு தனி கொடி வச்சுக்க. காஷ்மீருக்கு இந்தியா கொடி கிடையாது, இப்பதான் இந்த திருத்தின பிறகு இந்தியா கொடி ஆக்கியிருக்கிறாங்க. அவனுக்கு சிவப்பு கலர்ல ஒரு கோடு போட்டு ஒரு வெள்ளை கோடு போட்டு ஒரு கொடி இருக்கும். அப்ப உனக்கு தனி கொடி. காஷ்மீர்ல ஒரு முதல்வர் இருப்பார்ல, அவர் வந்து பிரதமர் தான் சொல்லணும், அக்ரிமெண்ட்ல எழுதுறாங்க. காஷ்மீருடைய முதலமைச்சர் வருவார்ல, அவர் முதலமைச்சர் சொல்லக்கூடாது, அது ஒரு நாடு, அவர் பிரதமர்னு சொல்லணும். ரூபா நோட்டு இந்திய ரூபாயை பயன்படுத்திக்கிறோம், ராணுவம் இந்திய ராணுவத்தை பயன்படுத்திக்கிறோம். இப்ப எந்த ஒரு சட்டம் போடுறதா இருந்தாலும் எங்க சட்டசபையில, காஷ்மீர் சட்டசபையில ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது சட்டமாகும். இந்திய பார்லிமெண்ட்ல இயற்ற சட்டம் எங்களை கட்டுப்படுத்தாதுன்னா நிபந்தனை போடுறாங்க. ஹரிசிங் மன்னர் இந்தியா ஏத்துக்கிறது, ஏத்துக்கிட்டு வேற ஒரு நாட்டை நம்ம நாட்டோடு ஒப்பந்த அடிப்படையில் சேர்த்துக் கொள்வதற்கு எழுதின ஒப்பந்தம் தான் அந்த 370 பிரிவும் 35 சட்டமும் என்னது ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் எழுதப்பட்டுச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒப்பந்தம் செஞ்சோம்னா அதை நிறைவேற்றணும். ஒரு அரசாங்கம் நம்ம நாடு இல்லாத ஒரு நாட்டை அவன் ஒரு நெருக்கடிக்கு வர்றான் நம்பி, பாகிஸ்தான் பக்கம் போகாம நம்மளை நம்பி வந்திருக்கிறான். அப்படிங்கும் பொழுது என்ன உறுதிமொழி கொடுத்தாங்களோ அதுவும் பேப்பர்ல எழுதி கொடுக்கல, அரசியல் சாசன புக்கில் எழுதுறாங்க. அரசியல் சாசன புத்தகத்தில் எழுதி அந்த உறுதிமொழி கொடுத்தாங்களோ அதை வந்து இந்திய அரசாங்கம் காப்பாத்தணுமா இல்லையா? காப்பாத்தல. அந்த ஒப்பந்தம் எழுதின அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு அப்பவே பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் பஞ்சாயத்து நடக்குது, ஐநா வரைக்கும் இந்த பிரச்சனை போகுது. அப்ப பாகிஸ்தான்காரன் என்ன செய்யறான்னு கேட்டா, அது எங்களுக்கு வேணாம் அவனுக்கு வேணாம், தனியாக்குங்க, நாங்க எங்க இடத்த விட்டு போயிடுறோம், இந்தியா வெளியே போகட்டும், காஷ்மீர் தனியா இருக்கட்டும் அவன் பஞ்சாயத்தை கொண்டு வர்றான். அப்ப ஐநாவுல பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நேரு உறுதிமொழி கொடுக்கிறாரு, உங்களுக்கு நாங்கள் பொது வாக்கெடுப்பு நடத்துவோம். அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புல இருக்கிற 40% காஷ்மீர், இந்தியாவில் இருக்கிற ஒரு 50% காஷ்மீர், ஒரு 10% சைனாவில் இருக்குது. ஆக இந்த மொத்த 3 காஷ்மீரையும் சேர்த்து ஐநா பார்வையில வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். எல்லாரும் சேர்ந்து இந்தியாவில் இருப்போம்னா இந்தியா வாய்க்கிறங்க, எல்லாரும் சேர்ந்து பாகிஸ்தான்னா பாகிஸ்தான் தொலைஞ்சு போங்க, எல்லாரும் சேர்ந்து தனி நாடுனா தனி நாடு ஆக்கிருவோம் என்று அதற்கான முயற்சியை எடுப்போம் அக்ரிமெண்ட் நடக்குது ஐநாவுல. நேருடைய காலத்தில் ஐநாவில் உறுதிமொழி அளிக்கப்படுகிறது.
இத பாகிஸ்தான்காரனும் செய்யல, அவனும் ஏமாத்திட்டான் அந்த மக்களை. அவன் என்ன செஞ்சிருக்கானே, வாக்கெடுப்புக்குள்ள வேலையை செஞ்சிருக்கான். அவன் என்ன செய்யறான், புடிச்ச 40 நம்ம வச்சுக்கிறோம்னு நினைக்கிறான். இவன் நம்ம 50 நம்ம வச்சுக்கிறோம்னு நினைக்கிறான். 10 நம்ம வச்சுக்கிறோம்னு சைனாக்காரன் நினைக்கிறான். இது 3 பேரும் ஒத்துக்கொண்டு அந்த காஷ்மீரர்களுடைய விருப்பத்தின்படி செய்யணும்னு உறுதிமொழி கொடுத்து விட்டு அவர்களும் மீறினார்கள், இவர்களும் மீறினார்கள். எப்படி மீறினாங்க? இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுன்னு சொல்லி ஷேக் அப்துல்லா, இப்ப இருக்கிற ஃபரூக் அப்துல்லாவுடைய தகப்பனார், அப்ப ஷேக் அப்துல்லா வந்து அன்னைக்கு அவர் தான் பிரதமராக இருக்கார் காஷ்மீருக்கு. அவர் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும்னு பிரச்சனையை கிளப்பினவுடனே அவரை நேரு அரசாங்கம் கைது பண்ணுது. கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணி 18 வருஷம் அவரை ஜெயிலில் வைக்கிறாங்க. இங்கே கொண்டாந்து கொடைக்கானல்ல, வேற எங்கேயும் வைக்கல, செத்து போயிடும் அந்த ஆளு. அந்த கிளைமேட்ல வாழ்ந்த ஒரு ஆளுக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல்ல வைக்க முடியும். அவரை கொண்டு வந்து கொடைக்கானல்ல என்ன செஞ்சாங்க, 18 வருஷம் ஜெயிலில் வச்சாங்க. அப்ப என்னன்னு கேட்டா இந்த அக்ரிமெண்ட்டை அப்பவே மீற ஆரம்பிக்கிறாங்க. மீறிக்கிட்டே வந்து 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 கடைசியா உங்களுக்கு சிறப்பு சலுகை சட்டம் இல்லைன்னு நீக்கி விட்டாங்க. இப்ப என்ன நம்ம பிரச்சனையை பார்க்கணும்னு கேட்டா, காஷ்மீரை முஸ்லிமா முஸ்லீம் இல்லையான்னு பார்க்காதீங்க. வேற ஒரு நாடு நம்ம ஒப்பந்தம் பண்ணி சேர்த்திருக்கோம். கொடுத்த வாக்குறுதியை ஒரு காலத்துல மீற மாட்டோம், இதை அரசாங்கம் கடைப்பிடிக்கணும். அதனால காஷ்மீர் விஷயத்துல முஸ்லீம் விஷயம் நீங்க பார்க்காதீங்க. அது வந்து வேற ஒரு நாடாக இருந்தது. நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், ஒரு நிர்பந்தத்துல ஒரு ஒப்பந்தத்தில் சேர்த்து கொண்டோம். அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்க, இதுதான் பிரச்சனை. அதனாலதான் நம்ம இதுக்கிற முஸ்லீம்ங்கிற மேட்டருக்காக இதை நம்ம பேசவே இல்லை. நியாயம் என்ற அடிப்படையில் நம்மள மாதிரியே பெரிய பெரிய அறிவுஜீவிகள்லாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். அடுத்து வந்து பாபர் மசூதி விஷயம் வர்றாங்க. பாபர் மசூதி இடித்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாபர் மசூதி இடித்ததை பற்றி பல வருடங்களாக அது கருத்து பரிமாற்றங்கள்லாம் நடந்து அது ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, அங்கேயும் இந்தியாவுடைய நம்பகத்தன்மை தான் அங்கே குழி தோண்டி புதைக்கப்படுது. என்ன புதைக்கப்படுது? ஒரு இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நமக்கு ஒரு சிவில் சட்டம் எழுதுறோம், சரியா? சுதந்திரம் அடையும் பொழுது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் யார்கிட்ட இருக்கிறதோ அது அவங்களுக்கு உரியதுன்னு எழுதணும். இந்தியாவுடைய சிவில் சட்டம் சுதந்திரம் அடையும் போது, இப்ப ஒரு கோயிலே எடுத்து நான் பள்ளிவாசல் ஆக்கிட்டேன், அல்லது ஒரு பள்ளிவாசலை இடிச்சு நீ கோயில் ஆக்கிவிட்டீங்க, சுதந்திரம் அடையும் போது இருக்குது, அதை வாய்தா வாக்கக்கூடாது. சுதந்திரம் அடையும் போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எங்களுடைய பள்ளிவாசலை இடிச்சு நீங்க கோயில் ஆக்கிட்டீங்கன்னு வைங்க, கொள்ளிடத்தில் எங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சு, இந்துக்கள்லாம் சேர்ந்து இடிச்சு அதை கோயில் ஆக்கி போட்டீங்க. நாடு சுதந்திரம் அடையும் போது அது கோயிலா இருக்குது, வரலாறு படி அது பள்ளிவாசலா இருந்துச்சு என்று சொன்னால் சட்டம் என்ன எழுதுனாங்க சுதந்திரம் அடையும் போது நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது என்றால் எவை பள்ளிவாசலா இருந்துச்சோ அவை பள்ளிவாசல், எவை கோயிலா இருந்துச்சு அது அதனுடைய முன்கதை பார்க்க கூடாது. கோயில்னா கோயில், சர்ச்சுனா சர்ச்சு, இதுதான் நீடிக்கணும் என்று சட்டம் இருக்கா இல்லையா? அப்ப பாபர் மசூதியை பொறுத்த வரைக்கும் நாடு சுதந்திரம் அடையும் பொழுது அது முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல். சுதந்திரம் அடையும் போது மட்டுமில்லை, 400 ஆண்டுகளாக, சுதந்திரம் அடைவதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளிவாசல். அப்ப 400 வருஷமாக பள்ளிவாசலாக இருக்கிறது. சுதந்திரம் அடையும் போதும் பள்ளிவாசலா இருக்கிறது. சட்டத்தை மதிக்கிறவங்க என்ன செய்யணும்? அது பள்ளிவாசலா இருக்குது. போன நூற்றாண்டுல பள்ளிவாசல் அந்த அதெல்லாம் விட்டுருவோம். சுதந்திரம் அடையும் போது அது பள்ளிவாசல். இது இஷ்யூவாக்கலாமா? என்ன செய்யக்கூடாது? இது ஒரு பிரச்சனை ஆகவே கூடாது. அவங்க என்ன செய்யறாங்க? ராமர் கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சு போட்டு பாபர் கட்டினார்னு ஒரு பொய்யான கதை. அது உண்மையும் கிடையாது. பாபர் அப்படி ஆளே கிடையாது. பாபர் ரொம்ப இந்துக்களுக்கு ரொம்ப சலுகை பண்ண ஒரு மன்னர். மகனை கூட நான் உயிர் எழுந்தான்னு சொன்னேன்ல, முன்னுரையில சொன்னேன், பாபர் நாமான்னு சொல்லி, நீ மாட்டை கூட திங்காத, இந்துக்கள் மன வருத்தப்படுவாங்க அப்படின்னு ஹுமாயூனுக்கு உயில் எழுதினால அவர். அப்படியான ஒரு பாபர் வந்து ஒரு மன்னரா இருக்காரு, கோயில் இடிச்சு தான் பள்ளி கட்டணுமா? எங்க நாடே அவருக்கு சொந்தமா இருக்குது, எங்க வேணாலும் பள்ளியாசல் கட்டிட்டு போயிடலாம். ஒரு கோயிலை பிடிச்சி தேடி எடுத்து அதை இடிச்சு விட்டு அதை போய் கட்டினாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்படலையே. பொய்யாக வெள்ளக்காரன் நமக்கு எதிராக போட்ட அந்த தவறான வாதத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க? கோயிலை இடித்து பள்ளி கட்டிட்டார்கள் பொய்க்கதையை பரப்பி அதை இடிச்சிட்டாங்க. அது மெய்யாக இருந்தா கூட இடிக்க முடியாது சட்டப்படி. அது மெய்யாக இருந்தால் கூட அந்த மூணு கோயிலுக்கு இதுல கொடுத்தாங்க. அந்த அரசியல் சாசனத்துல காசி மதுராவுல கொடுத்திருக்கிறாங்க. அதை தவிர பாக்கி எந்த ஒரு வழிபாட்டு தலமுமே அது வந்து சுதந்திரம் அடையும் போது எப்படி இருந்ததோ அப்படியே நீடிக்கும், அப்படிதான் உறுதிமொழி கொடுத்தாங்க. அதையும் மீறியாச்சு. இப்ப எல்லாம் உலக அரங்கில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்தியாவுல வந்து எந்த ஒரு உறுதிமொழிக்கும் முக்கியத்துவம் கிடையாது, கொடுத்தது அவங்களே மீறுவாங்க, நம்ப இயலாதுன்னு வந்துருச்சுன்னு சொன்னா எப்படி இந்தியா வளரும்? வேற வேற நாட்டுக்காரன் வந்து நம்ம நாட்டை தொழில்களை அமைச்சாதானே இந்தியா வளரும். நமக்கு வேலை தர்றதா இருந்தா அவங்க கொண்டாந்து பணத்தை போட்டு ஒரு பல கோடிகளை முடக்கி உங்களுக்கு 100 பேருக்கு வேலை தருவான், 1000 பேருக்கு வேலை தருவான், லட்சம் பேருக்கு வேலை தருவான். அவன் போட பயப்படுறான். ஏன் போட்டுவிட்டு அடுத்த நாளைக்கு செல்லான்.